அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு நமது இதய அஞ்சலி. சினிமா முதல் அரசியல் வரை கேப்டன் விஜயகாந்த் கடந்து வந்த பாதை. மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனங்களில் வாழும், மக்கள் போற்றும் மாமனிதர் கேப்டன் விஜயகாந்த். நடிகரும் தேமுதிக தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் உடல்நலக்குறைவின் காரணமாக டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மறைந்தார். நாராயணசாமி என்ற இயற்பெயர் கொண்ட விஜயகாந்த் சினிமாவின் வாய்ப்பு தேடுவதற்காக விஜயராஜ் என்று தனக்கு பெயர் சுட்டிக் கொண்டார். மதுரை மாகாளிப்பட்டியில் தனது அப்பாவின் அரிசி ஆலையை கவனித்துக் கொண்ட அவர் சினிமா வாய்ப்பு தேடுவதில் தொடர்ந்து ஆர்வம் காட்டி வந்தார். ரஜினியை போன்று ஹேர் ஸ்டைலும் முகவெட்டும் கொண்ட விஜயகாந்த் ரஜினிக்கு தம்பியாக என் கேள்விக்கு என்ன பதில் என்கின்ற படத்தில் முதன் முதலில் நூத்தி ஒரு ரூபாய் முன்பணம் வாங்கி கொண்டு நடித்தார். தொடர்ந்து எம் ஏ காஜா இயக்கிய இனிக்கும் இளமை படத்தில் அவருக்கு வில்லன் வேடம் கிடைத்தது. விஜயராஜ் விஜயகாந்தாக மாறியது இந்த படத்தில்தான். கதாநாயகனாக இரண்டாவது படம் அகல் விளக்கு. விஜயகாந்த் நடித்த முதல் ஐந்து படங்கள் கை கொடுக்காத நிலையில் எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கிய சட்டம் ஒரு இருட்டறை படம் நல்ல வரவேற்பை பெற்றது. இதன் பிறகு விஜயகாந்துக்கு தொடர்ந்து ஏறுமுகம்தான். கருப்பு நிறத்தை வைத்து அவரை அவமானப்படுத்திய பல இயக்குநர்கள் அவரது அலுவலக வாசலில் கால்சீட்டுக்காக காத்து கிடந்த நிலை உருவானது. சினிமாவில் அவருக்காக சிந்தித்தவர், கதை கேட்டவர், மேலாளராக இருந்தவர் எல்லாம் அவருடைய நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர். சினிமா தாண்டி ஏழை எளிய மக்களுக்கு உதவுவதையும் விஜயகாந்த் தொடர்ந்து செய்து வந்தார். தன்னை தேடி வந்து உதவி கேட்பவருக்கு இல்லை என்று சொல்லாத மனம் படைத்தவர். விஜயகாந்த் நடித்த வைதேகி காத்திருந்தாள், உழவன் மகன், புலன் விசாரணை ஆகியவை வெள்ளி விழா கண்டன. ரஜினி கமல் உச்சத்தில் இருந்த காலகட்டத்திலே தனக்கென ஒரு தனி பாணியை உருவாக்கி இருவருக்கும் கடுமையான போட்டியாக இருந்தவர் விஜயகாந்த். ரஜினி, கமல் உள்ளிட்ட பெரிய நடிகர்கள் அனைவருக்கும் நூறாவது படம் சறுக்கித்தான் போனது. விஜயகாந்தின் நூறாவது படமான கேப்டன் பிரபாகரன் பெரும் வரவேற்பை பெற்றுத்தந்தது. படப்பிடிப்பு தளங்களில் ஹீரோவுக்கு என்ன சாப்பாடோ அதுவே லைட்மேன் உள்ளிட்ட கடைநிலை பணியாளர்களுக்கும் தர வேண்டும் என்கிற திட்டத்தை தனது படங்களின் படப்பிடிப்பின் போது கொண்டு வந்தார்.
அது மட்டுமின்றி பணியாளர்கள் அனைவருடனும் சேர்ந்து சாப்பிடும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார். நூத்தி ஐம்பத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ள விஜயகாந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு மட்டும் ஒரே ஆண்டில் பதினெட்டு படங்களில் நடிக்கும் அளவுக்கு மிக பெரிய நடிகராக வலம் வந்தார். செந்தூர பூவே படத்திற்காக தமிழக அரசின் சிறந்த நடிகருக்கான விருது பெற்ற விஜயகாந்த் தமிழக அரசின் எம்ஜிஆர் விருது, கலைமாமணி விருது உட்பட பல விருதுகளை பெற்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நடிகர் சங்க தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட விஜயகாந்த் சிங்கப்பூர், மலேசியா உள்ளிட்ட நாடுகளில் நட்சத்திர கலைவிழா உட்பட பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி அதுவரை இருந்த நடிகர் சங்கத்தின் கடனை அடைத்தார். மேலும் நலிவடைந்த கலைஞர்களுக்கு உதவி செய்வதற்காக ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகம் செய்து பெரும் தொகையை வங்கியில் டெபாசிட் செய்தார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு காவிரி பிரச்சனை உச்சத்தில் இருந்தபோது அனைத்து நட்சத்திரங்களையும் ஒன்றிணைத்து மாபெரும் போராட்டத்தை நெய்வேலியில் நடத்தி அரசின் கவனத்தை ஈர்த்தார். இந்தி எதிர்ப்பு, ஈழத்தமிழர் விடுதலை உள்ளிட்ட பல விஷயங்களில் அதீத ஈடுபாடு கொண்ட விஜயகாந்த் விடுதலை புலிகள் தலைவர் மீது கொண்ட பேரன்பால் தன் மகனுக்கு பிரபாகரன் என்று பெயர் சூட்டி மகிழ்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஈழத்தமிழர் படுகொலையை கண்டித்து நடிகர் நடிகைகளுடன் உண்ணாவிரதம் நடத்தி அப்போதைய தமிழக ஆளுநரிடம் மனு அளித்தார். இரண்டாயிரம் ஆண்டு தனது ரசிகர்கள் மன்றத்துக்கென தனி கொடியை அறிமுகப்படுத்தினார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த உள்ளாட்சி தேர்தலில் விஜயகாந்த் ரசிகர் மன்றத்தைச் சேர்ந்த பலரும் சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றனர். இதுவே அவரது அரசியல் வருகைக்கு அஸ்திவரமாக அமைந்தது. அதன் பிறகு வெளியான திரைப்படங்களில் தனது கட்சி கொடியை இடம்பெறச் செய்ததுடன் அரசியல் ரீதியான வசனங்களையும் இடம்பெறச் செய்தார் விஜயகாந்த். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மதுரையில் மிக பெரிய மாநாடு ஒன்றை நடத்தி தனது தேமுதிக கட்சியை அதிகாரப்பூர்வமாக தொடங்கினார். கட்சி ஆரம்பித்து ஒரே ஆண்டில் சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி இரண்டு தொகுதிகளில் தனித்து போட்டியிட்டவர் விருத்தாச்சலம் தொகுதியில் அபார வெற்றி பெற்றார். அதுவரை யாருடனும் கூட்டணி வைக்காமல் தனித்து போட்டியிட்டு வந்த விஜயகாந்த் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அதிமுகவுடன் கூட்டணி வைத்து இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் வென்று எதிர்க்கட்சித் தலைவர் நாற்காலியில் அமர்ந்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை மக்கள் நல கூட்டணியுடன் இணைந்து சந்தித்த தேமுதிக போட்டியிட்ட நூத்தி நான்கு தொகுதிகளிலும் தோல்வியடைந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலிலும் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்று நான்கு தொகுதியில் போட்டியிட்ட தேமுதிக தோல்வியடைந்தது.
அரசியலில் வருவதற்கு முன் இலவச திருமண மண்டபங்கள், ஏராளமான ஏழை ஜோடிகளுக்கு இலவச திருமணம், Captain sports academy, little flower பார்வையற்றோர் பள்ளிகளுக்கு நன்கொடை, இலவச கணினி பயிற்சி மையம் என எண்ணிலடங்கா உதவிகளை செய்தவர் கேப்டன் விஜயகாந்த். சுனாமி பேரிடர், குஜராத் பூகம்பம், கார்கில் போர் உள்ளிட்ட துயரங்களின் போது ஏராளமான நிவாரண உதவிகளை அனுப்பி உதவி செய்தார். சினிமாவில் தனக்கென ஒரு பாதையும் ரசிகர் கூட்டத்தையும் உருவாக்கி அரசியலில் முத்திரை பதித்த விஜயகாந்தின் மறைவு அவரது ரசிகர்கள் மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமே பேரிழப்பு. மக்கள் மனதில் என்றும் வாழும் மாமனிதர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு நமது இதய அஞ்சலி.